புதுச்சேரி செல்லிப்பட்டு பிள்ளையார்குப்பம் இடையே சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே பிரெஞ்சுக்காரர்களால் 1906-ஆம் ஆண்டு படுகை அணை கட்டப்பட்டது. இந்த நீர் மூலம் 20,000 ஏக்கர் பாசன வசதி பெற்றது. தொடர் கனமழை மற்றும் வீடூர் அணை திறப்பால் சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அணையின் பெரும் பகுதி உடைந்தது. பல்லாயிரம் கன அடி நீர் வெளியேறி கடலில் கலந்து வீணானது. ஆண்டு முழுவதும் நீரால் சூழ்ந்திருக்கும் சங்கராபரணி படுகை அணை இன்று சொட்டு நீர் கூட சேமிக்க முடியாமல் வறண்டு கிடக்கிறது.
பிரெஞ்சு அரசாங்கத்தால் 1906ஆம் ஆண்டு படுகணை கட்டப்பட்டு இப்பகுதியிலே தமிழகம், புதுச்சேரி உட்பட 30க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு விவசாயத்திற்கும் ஆடு மாடுகளுக்கும் குடிநீர் ஆதாரமாக விளங்கியது. 2021ஆம் ஆண்டு பெய்த கனமழையின் காரணமாக பெரிய உடைப்பு அந்த தடுப்பணையில் ஏற்பட்டு அந்த சேமித்து வைக்கப்பட்ட தண்ணீர் அனைத்தும் வீணாக கடலில் சென்று கலந்தது. இதனால் இந்த பகுதியினுடைய நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர் செய்யக்கூடிய அந்த நிலத்தடி நீர்மட்டம் என்பது படுபாதாளத்திற்கு சென்று விட்டது. விவசாயம் செய்வதற்கு மிக சிரமமாக இருக்கிறது. ஆடு மாடுகள், கோழி போன்றவை அனைத்துகளுக்கும் குடிநீர் ஆதாரமாக இருந்த இந்த செல்லிப்பட்டு படுகை அணை இன்றைக்கு வறண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதியாக இன்றைக்கு காட்டாம அதை முள்வேலி முளைத்து புதரும் முளைத்து மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்றிருக்கிறது. புதுச்சேரி அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளையும் உயிரினங்களையும் பாதுகாப்பதற்கு உடனடியாக இந்த செல்லிப்பட்டு படுகை அணையை கட்ட வேண்டும் என்று விவசாயிகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நபார்டு வங்கி உதவியுடன் 20 கோடியே 40 லட்சம் ரூபாய் செலவில் புதிய தடுப்பணை கட்டப்படும் என அரசு அறிவித்து 3 ஆண்டுகளாகி இதுவரை பணி துவங்கவில்லை. அணையை நம்பியுள்ள 20 கிராம விவசாயிகள் விளைநிலங்களுக்கு போர் போட்டு நிலத்தடி நீரை பயன்படுத்தும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பாசன வசதிக்காக போர்வெல் தண்ணீரை பயன்படுத்துவதால் நிலத்தடி நீர்மட்டம் மளமளவென சரிந்து வருகிறது. இதே நிலை நீடித்தால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் நிலவக்கூடும்.
இதோ இந்த அணை வந்து இங்கே இருக்கிற கிராமப்புற பகுதி மக்களுக்கு மட்டும் தேவையான அணை கிடையாது. இந்த அணையினுடைய நீர்த்தேக்கம் குறைஞ்சிக்கின்னு போனதுனால, அணை உடஞ்சதுனால விவசாயிகள் வந்து நிலத்தடி நீரை வந்து மின் மோட்டார் மூலமாக ஆழம் அதிகமாக போக போக என்ன ஒரு நிலைமை, ஒரு அபாயம் இருக்குதுன்னா, கடல் நீர் வந்து உள்புகிற ஒரு அபாயம் என்பது ஏற்பட்டு இங்கே புதுச்சேரி மாநிலத்துக்கு கடல் நீர் உள்புகுந்தா குடிநீருக்கே ஒரு அபாயம் என்பது எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கின்ற ஒரு அபாயகரமான சூழ்நிலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படுகை அணைக்கு மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிற இடம் பூரா பாலைவனமாக காட்சி அளிக்குது. ஒரு ஆடு மாடு தண்ணி குடிக்கிறது கூட ஒரு பயனில்லாத ஒரு ஆறா அந்த படுகை அணை அந்த ஆற்றுல இன்னைக்கு இருக்குதுங்க.
ஐயா, இந்த உடனடியாக இந்த அணையை கட்டணும்னா கொஞ்சம் எங்களுக்கு நல்லதாக இருக்கும். மாடாடு கூட தண்ணி குடிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. ஏதோ ஆகிப்போச்சு, 3 வருஷத்துக்கு மேலே, 3-4 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஒன்றுமே தண்ணி குடிக்கிறதுல 2-3 கிலோமீட்டர் மாடை ஓட்டி போகிறதுக்குது. மாடுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட வழி கிடையாது. எந்த ஒரு உடனடியாக இந்த புதுச்சேரி அரசு உடனடியாக இந்த வேலையை செய்து தர மாதிரி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடு மாடு இல்லாத வேறு என்னத்துக்குலாம் பயன்படுது?
ஆடு மாடுகள் பயிர்கள் கூட ஒன்றும் பண்ண முடியல. நிலத்தடி நீர் சுத்தமாக பாதிச்சு போச்சுங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. பூரா காஞ்சி போச்சு, வறண்ட பாலைவனமே ஆகி போச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. இன்னும் நாங்கள் எப்படி என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நாங்கள் என்ன பண்ணுறது, விவசாயி கூட பயிக்கிறதுக்கு கூட வழி இல்லைங்க. இந்த அணையை கொஞ்சம் கட்டி முடிச்சிங்கன்னா கொஞ்சம் நாங்கள் பயிக்கிறதுக்காக இருக்கும், ஆடு மாடுக்கும் நல்லா இருக்கும். அதான் ஐயா நான் கேட்டுக்கிறேன் புதுச்சேரி அரசு.